வணக்கம், நான் கிராண்ட்மா பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பொங்கல் வரப்போகுது. நியாய விலைக்கடையில் நியாய விலைக்கடையில் அரிசி, வெல்லம், கரும்பு கூட ஆயிரம் ரூபாய் தருவாங்கன்னு மக்கள் எல்லாம் நினைச்சிக்கிட்டு இருந்தால் ஆயிரம் ரூபாயெல்லாம் கிடையாதுன்னு திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. கேட்டால் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கல, அதனால் எங்களால் கொடுக்க முடியலன்னு சொல்கிறாங்க. கடந்த ஆட்சியில் ஆயிரம் பத்தாது ஐயாயிரம் கொடுங்கன்னு சொன்னவங்க இவங்க ஆட்சியில் ஒரு ரூபாய் கூட கிடையாதுன்னு சொல்கிறாங்களே, இது என்ன நியாயம்? அடுத்த வருஷம் இதே மாதிரி சொல்லுவாங்களா? நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் வருது. பத்திரிகையாளர்கள் கார்த்திக் சிதம்பரத்துக்கிட்ட கேட்குறாங்க, பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டேன்றாங்களேன்னு. அதற்கு கார்த்திக் சிதம்பரம் என்ன சொல்கிறாருன்னா, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தராங்கல்ல அப்படின்னு அவர் பங்குக்கு அவர் சொல்லிட்டு போகிறாரு. இந்த ஆயிரம் ரூபாய் கூட எல்லா பெண்களுக்குமா கொடுக்குறாங்க? நிறைய பேருக்கு இன்னும் கொடுக்காம தான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்க? அடுத்தது என்னென்னா, தமிழ்நாட்டில் உரிய பாதுகாப்பு இல்லை, குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு எல்லோருக்குமே தெரியும். அதை முன்னெடுத்து சில கட்சிங்க போராட்டம் செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் குற்ற செயலே நடக்காத மாதிரி சில கல்லூரியிலேருந்து மாணவ மாணவிகளை கூட்டிக்கிட்டு வந்து நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம், இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை, அதனால் யாரும் பயப்பட வேணாம்னு சொல்ல வைக்கிறாங்க. அந்த கல்லூரி யாருடையதோ தெரியல. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, பாதிக்கப்பட்டவங்க போராட்டம் செய்வாங்க, எங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்பாங்க. ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லாதவங்க நாங்கள் நல்லா இருக்கோம், எங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லைன்னு கூட்டமாக வந்து சொல்லுவாங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு உயர்நீதிமன்றமே அரசையும் காவல்துறையினரும் கண்டிச்சிருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு பதில் சொல்லுங்கன்னா நாங்கள் நல்லா தானே இருக்கோம்னு சொல்ல வைக்கிறாங்க. இது சரியா? சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்கிறாரு, மற்ற மாநிலங்களை போய் பாருங்கள், மற்ற மாநிலங்களை விட நம்ம மாநிலத்தில் குற்றங்கள் குறைவு தான் சொல்கிறார். மற்ற மாநிலத்தை பார்க்கலாம், நல்ல விஷயங்களுக்கு மற்ற மாநி மாநிலத்தோடு ஒப்பிடலாம். அதை விட்டுட்டு கொலை, கொள்ளை, பாலியல் பாலியல் வன்கொடுமை இதுக்கெல்லாம் மற்ற மாநிலத்தை ஒப்பிடுவாங்களா?
நீங்க பாத்துருக்கீங்களா? அவர் திமுக தான் வேலை செஞ்சிருக்காரு அவரு.
இல்ல இல்ல, அவர் பார்த்ததே இல்ல.
திமுக ஒரு சம்மந்தமே இல்ல.
அவர் சம்மந்தம் அவர் உறுப்பினர் கிடையாது, அந்த பொறுப்பினர் கிடையாது, திமுக சம்மந்தம்.
அடுத்ததாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவன். அவன் யார் கூட எல்லாம் நெருக்கமாக இருக்கிறான், திமுக நிகழ்ச்சியில் அவன் கலந்துக்கிட்டது எல்லா ஆதாரத்தோட திரு அண்ணாமலை அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வெளியிட்டு இருக்காங்க. எல்லோருக்குமே தெரிஞ்சிடுச்சு அவன் டிஎம்கேல இருக்கான்னு. ஆனால் டிஎம்கேக்காரங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் திமுகவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு வராங்க. ஒரு சாதத்தில் முழு பூசணிக்காய் மறைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதைத்தான் திமுக காரங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது விஜயோட செய்தி. விஜய் போஸ்டர் ஒட்டக்கூடாதுன்னு துணை ஆணையர் உத்தரவு. விஜயோட புகைப்படம் இருந்தால் போஸ்டரே ஒட்டக்கூடாதுன்னு சொல்லி போஸ்டரை பறி போலீஸ்காரர்கள் பறிமுதல் செய்ததாக செய்திகள் வந்திருக்குது. ஏன் விஜயோட ஃபோட்டோ ஒட்டக்கூடாது? அவர் என்ன தவறு செய்தார்? வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை கூட்டிக்கிட்டு வந்து உதவி செய்தார். தமிழக மக்கள் நலனுக்காக ஆளுநர்கிட்ட மனு கொடுத்தார். பெண்கள் எல்லாம் தைரியமாக இருங்க, உங்களுக்கு துணையாக நான் இருக்கேன்னு சொன்னார். அவர் நல்லது தானே செய்தார்.
அவர் அவருடைய போஸ்டர் ஏன் ஒட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது அராஜகத்தின் உச்சம் இல்லையா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.